நம்புனா நம்புவாங்க, நம்பலன்னா நம்ப மாட்டான். என்ன சொன்னாலும் வீரப்ப நம்ப மாட்டான். அவர் தான் நக்கீரனை தான் அந்த கொலை குற்றத்தெல்லாம் க கம்மி பண்ணி எல்லாம் நிறுத்திட்டு வந்தது அவர் தான்.
வீரப்பன் வச்ச கோரிக்கைகள் இங்க என்ன நிறைவேற்றிருக்காங்க? அதாவது அவர் வச்ச
ஒன்று ஒன்றும் நிறைவேற்றலையே, கவர்மெண்ட் நிறைவேற்றலையே.
வீ- வீரப்பன் கூட இருந்ததுக்கு நிறைய தண்டனைகள் எல்லாமே கொடுத்தாங்கல்ல, ஒரு ஒரு மேல வழக்கு இருந்தது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த வழக்கெல்லாம் எல்லாம் முடிஞ்சுதா?
பத்தொன்பது வருஷம் சிறை, இருபது வருஷம் ஆச்சுங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே இங்கே கஸ்டடியில் அதில் இதில் வச்சு அதை ஒரு வருஷம். அப்புறம் எனக்கு கொடுத்தது லைஃப் கொடுத்தாங்க. நாம் பாதிக்கப்பட்டது வந்து நம்மளை தீவிரவாதின்னு நினச்சிக்கிட்டாங்க. நாங்கள் தீவிரவாதி கிடையாது. கவர்மெண்ட்டு செய்கிற வேலை நான் தான் செஞ்சுருக்கேன். இல்லைன்னா எவனும் திருத்த முடியாது, இல்லை எவனும் அவனுக்கு பேச முடியாது. வீரப்பனுக்கு எனக்கு சண்டையாகுது. டேய் நான் இங்கே அடிச்சு கொண்டு போடுவேன், நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சண்டை வந்துருச்சு அண்ணனுக்கும் எனக்கும், வீரப்பண்ணனுக்கும் எனக்கும். அவரும் துப்பாக்கி தூக்கிட்டாங்க, நானும் துப்பாக்கி தூக்கிட்டேன். சத்தா நீயும் சாகுற, இல்லை நான் சாகுறேன், ரெண்டு பேரும் சாகுறோம். இன்னும் என்னைய நீ விட மாட்டேன், உன்னைய நான் விட மாட்டேன். அதிலிருந்து நீங்கள் கணக்கு போட்டால் எங்கே கொலை நடந்திருக்குது அது சொல்லுங்க, அது வேணால் எனக்கு போதும். இப்போ ஒரு ஆள் செய்கிறது ஒன்று, பத்து பேர் நான் ஒரு ஆள் செய்கிறேன், நாங்கள் பத்து பேர் இருந்தால் பத்து பேருக்கு தான் வருது அந்த இது அந்த வழக்கை. அப்படி நான் எதை சேர்ந்த தவறு செஞ்சுருக்கிறானா அதிலிருந்து ஒரு கொலை குற்றம் இல்லை ஒரு கலாட்டியை கலாட்டியை பிடிச்சிட்டு வந்திருந்து கூட கிட்னாப் பண்ணியிருந்தால் கூட நான் விட வச்சிருக்கேன் தகுந்த ஒரு உயிரை நான் எடுக்கிறதுக்கு இல்லை அப்படி என்ன எல்லாம் சொல்லி வீரப்பனுக்கு சொல்லி நானும் அவனை கொஞ்சம் திருத்தினேன். எதுக்கு உனக்கு கோபம் இல்லையா, இந்த குடும்பத்துல எல்லாம் இந்த மாதிரி சின்ன பண்ணா பண்ணுறாங்கல்ல, உன்னையும் இந்த மாதிரி சின்ன பண்ண பண்ணி விட்டுருக்குறாங்க, உனக்கு கோபம் கிடையாதா, கோபம் இருக்கக்கூடாதா அப்படின்னு பேசுவார். ஒரு திருடனை கூட நாங்கள் ஒரு நல்லவன் சேர்ந்தா நம்மளை நல்லவங்கிறாங்களா, திருட திருடத்தான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னை ஒரு தீவிரவாதியாக்கி என்னைய இந்த மாதிரி ஒரு ஆளாக்கி சித்திரவதை வேலை பண்ணி விட்டாங்க.
வீரப்பனை ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. அவரை பத்தி எந்த டீட்டெயிலுமே யாருக்குமே தெரியல.
ஆமாம்
ஆனா அவர் நக்கீரன் சார் மட்டும் வந்து சந்திச்சுட்டு வீடியோ எடுத்து அதெல்லாம் பார்த்தோம்.
ஆமாம்
அப்படிங்கும்போது அவரை எப்படி அழைச்சு வருவாங்க? ஏன்னா இப்ப அவரை எடுத்து அவரையும் யாரும் ஃபாலோ பண்ணிருப்பாங்கல்ல, ஆனா யாரும் முடியல, அதாவது யாருக்கும் தெரிஞ்சுக்க முடியல அந்த இடத்த பத்தி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர் மட்டும் வந்து வீரப்பன் எப்படி நம்புனாரு? அவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி இருக்கும்? அப்ப நீங்க ஸ்பாட்ல இருந்திருக்கீங்கல்ல, என்ன பேசுவாங்க?
ஆமாம்.
வீரப்பன் அவர் உண்மையா நம்புனாரா?
ஈரப்பு வந்து இது மக்களுக்கு தெரியல, ஈரப்பு இருக்கிறது மக்களுக்கு தெரியலன்னு தான் இது தேடி அவரை கண்டுபிடிச்சி சிவசுப்பிரமணி, சிவசுப்பு, ஜீவ தங்கவேலு இவிகளை பிடிச்சி அவ தேட தேடன்னு தேடி இருக்கிறாங்க. தேடி தான் அப்போ சிவசுப்புங்கிறவர் தான் அவர் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் ரெண்டாவது சி சிவசுப்பிரமணி போயிருக்காங்க. அப்புறம் இவியல கண்டுபிடிச்ச கிடச்சது அப்போ தான் அண்ணன் நக்கீர அண்ணன் போகிறாரு. ஓ இப்படி இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்குதா அப்படின்னு போய் அப்புறம் எல்லாம் பேசி ஒருத்தர் எடுத்து அப்போ தான் போட்டோல எடுத்துட்டு வந்து ஆ யாருக்கும் நம்ப மாட்டாங்க.
இது வரைக்கும் யாரையும் நம்பாம இருந்தாரு. நக்கீரன் அவர் நம் நம்புனாரு.
ஈரப்ப இருக்கிறானா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
அண்ணன் தான் கொண்டு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரு தான் ஈரப்பா இருக்கிறா, இந்த மாதிரி ஆள் இருக்குதுன்னு தான் அவரு தான் காட்டுறாரு.
இப்போ வந்து அவர் ஒரு பிரபல பத்திரிகையாளர். அவர் வரும்போது அவரை போலீஸ் ஃபாலோ பண்றது வாய்ப்பு இருக்கு.
ஆமாம். ஆ
அப்படி இருக்கும்போது இப்ப அவர் வந்து போற இடங்களை எப்படி அவர் அங்க அழைச்சி விடுவீங்க? வீரப்பன் எப்படி அழைச்சி விடுவீங்க? திருப்பி எப்படி கொண்டு விடுவீங்க?
ஆமாம், அவனும் திருட்டுத்தனத்துலேயே வந்து பாவா இந்த மாதிரி எல்லாம் மக்கள் மத்தியத்துலேயே எல்லாம் என்னென்னமோ நடக்குது, இதெல்லாம் காட்டணும், இந்த மாதிரி தான் இருக்குதுன்னு விஷயம் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு அவர் தான் வந்து காட்டுறாங்க. பொதுமக்களுக்கு எல்லாரும் அவன் தான் வந்து காட்டுறாங்க. அவனுக்கும் வந்து கடைசியில் வந்து போலீஸு கொல்லணும், அவனுக்கும் திட்டம் போட்டாச்சு. ஜீவத்தங்கவேலு, நகீரானா, சிவசுப்பிரமணி, சுப்பு, அப்புறம் இன்னும் வேறு வேறு முக்கியமான ஆளுங்கெல்லாம் எத்தனையோ பேர் ரொம்ப சீரழிஞ்சிருக்கிறாங்க. அவங்க வீரப்ப மாதிரி சீரழிஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா எப்படினாலுமே நக்கீரனை கொல்லணும், இவனை எப்படினாலும் காட்டுக்குள்ளே அனுப்பி விட்டு பின்னால் போய் போலீஸு சுற்றி வளைச்சி இவனை சுட்டுடணும். அங்கே போய் ஈரப்ப கூட இவன் தான் எல்லாம் அந்த இளம்பரவே கொண்டு வர்றான், கொண்டு வந்த வந்து இந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு எல்லாம் தொந்தரவு கொடுக்குறான்னு தான் கவர்மெண்ட்டு அந்த அம்மா ஆட்சியில் தான் அந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு. கூட்டிகிட்டு வந்து அந்த பேட்டி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி முடிச்சுட்டு இந்த இந்த மாதிரி தான் பேச்சுவார்த்தையெல்லாம் இருக்குது, இந்த மாதிரி அவரும் ச எப்படினாலும் கொண்டு வந்து நாட்டுக்கு சரண்டர் பண்ணணும்னு அவர் திட்டம். யாரு?
இப்ப வீரப்பனை பார்க்கும்போது நக்கீரன் சொல்லுவாரா, இந்த மாதிரி நான் உங்களை பார்க்கறதுனால இந்த பிரச்சனை இருக்கு?
ஆ அவரு ஏற்றுக்குவார், ஏற்றுக்குவார். அவரு தான் வர சொல்கிறது ஆச்சே.
இப்போ அவரே வர சொல்லுவாரு.
ஆ ஆ இப்போ வீரப்பன் வர சொன்னாக்கா அவர் வர்றாரு. அப்புறம் எல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கடைசியில தான் அப்போ கவர்மெண்ட் மூலுக்க அவர் உள்ளே வருவாங்க. நீ ஏதாச்சும் கவர்மெண்ட் மூலுக்க வரலைன்னா உன்னை கொண்டு போடுவாங்கன்ட்டு வீரப்ப சொல்கிறான். ஓ, இது இப்படி இருக்குதா? அப்புறம் என்ன ஏதோ ஒரு ஒரு கிட்னப்போ ஒரு கடத்தலோ பண்ணுனா அந்த தகவலை அங்கே சொல்லுவாங்க. அப்புறம் கவர்மெண்ட்டுக்கு சொல்லி கவர்மெண்ட்ல இருந்து அவர் இன்சூரன்ஸ் வாங்கி இன்சூரன்ஸ் இருக்கிற அண்ணன் வர்றோம். அண்ணன் வந்து அப்புறம் பேச்சுவார்த்தையில் நடக்கும். நம்புனா நம்புவாங்க, நம்பலன்னா நம்ப மாட்டான். என்ன சொன்னாலும் வீரப்ப நம்ப மாட்டான். இவன் கொண்டு போய் கொல்றதுக்கு தான் பார்க்குறான் அப்படின்னு இப்படி நினச்சிக்கிறது. நீ வந்தியா பேசினேனாலும் ஒருத்த நீ போயிட்டே இரு அப்படின்னு அனுப்பிடுவான். இந்த மாதிரி தான் அப்பவுமே அவன் விடல. இவரு சாகிற வரைக்கும் போராடு. நகீர் அண்ணன் மட்டும்தான். அவங்க மூணு பேர் சிவசுப்பிரமணி, சிவசுப்பு, ஜீவா, நகீர் அண்ணா, இது நாலு பேர் தானே. இன்னொருத்தர் இருக்கிறாரு, அவர் பேர் தெரியாது. இத்தனை பேர் எப்படினாலும் காப்பாற்றணும், நம்ம உயிர் காப்பாற்றணும், நம்ம உயிர் போனாலுமே எப்படினாலும் இவியಲು காப்பாற்றணும், நாட்டு மக்களை காப்பாற்றணும். எத்தனையோ கொடுமை சித்திரவதைகள் தான் ஆளாக்குறாங்க. இது கேட்குற ஆளும் இல்லை, பண்ணுற ஆளும் இல்லை, இது என்ன ஏதுங்கிறது கூட தெரியாது, தெரியாத மாதிரி இருக்குது. என்னதான் அவர் எல்லா விஷயமே கொண்டு வந்து நகீரானா அந்த இதுல எல்லாம் காட்டுவார். அந்த மாதிரி தான். ஏன்னா அவர் ஒருத்தர் இல்லைன்னா யாரும் ஒன்றும் பண்ணுறதுக்கு முடியாது. ஏகப்பட்ட ஆள் இன்னும் சேதாயிருக்கும். அவர் தான் நகீரானா தான் அந்த கொலை குற்றத்தெல்லாம் க கம்மி பண்ணி எல்லாம் நிறுத்திட்டு வந்தது அவர் தான்.
இப்ப வீரப்பன் ஏதாவது ஒரு கோரிக்கை வைக்கணும் அப்படின்னா நக்கீரன் நக்கீரன் தான் வர சொல்லுவாரு.
அவர் தான் வர சொல்லுவாங்க. ஆ வர சொல்லுவாங்க.
இப்ப அந்த மாதிரி வீரப்பன் வச்ச கோரிக்கைகள் இங்க என்ன நிறைவேற்றிருக்காங்க? அதாவது அவர் வச்ச
ஒன்று ஒன்றும் நிறைவேற்றலையா, கவர்மெண்ட் நிறைவேற்றலையே. சன்ராகிறன்னா அதுவும் நிறைவேற்றலை. எல்லாமே அங்கங்கே அங்கங்கே கட்டு.
இப்ப நீங்க அவர் கூட இருந்திருக்கீங்க.
ஆமாம்,
இப்ப அவர் வந்து இந்த விஷயம் செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்லுவார்ல, கோரிக்கை வைப்பார்ல, என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்காரு இது வரைக்கும், இதெல்லாம் செஞ்சு செஞ்சு கொடுங்க அப்படின்னு?
அவர் எல்லாம் பேசுவாங்க. அது அது பேசியிருக்கிறாங்க. அதில் நாங்கள் பேசுறதுக்கு நம்மளுக்கு தெரியாது. அவங்களுக்குள்ளே பேசுவாங்க, நாங்கள் ஒரு பக்கம் தனியாக இருப்பேன். நான் தான் ஒரு காட்டுவாசியாச்சு, நாம எதுவும் கவனிக்க மாட்டோம், அவனுக்கு என்ன தெரியும் பாவா அப்படின்ட்டு என்னை விட்டுருவாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க பேசுவாங்க, பண்ணுவாங்க. அதோட சரி. வந்தால் நல்லபடியாக வெட்டு இருப்பாங்க, நல்லபடியாக கொண்டு போய் ரோட்டுக்கு கொண்டு போய் வண்டி எடுத்துகிட்டு வருவோம்.
இப்ப வீரப்பன் கூட இப்ப இருந்தவங்க இப்ப இருக்காங்களா என்ன, எப்படி என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க?
வீரப்பன் ரொம்ப குறைஞ்சி போச்சுங்க. எல்லா பழைய ஆளுங்க இல்லை, யாரும் கிடையாது.
வீ- வீரப்பன் கூட இருந்ததுக்கு நிறைய தண்டனைகள் எல்லாமே கொடுத்தாங்கல்ல, ஒரு ஒரு மேல வழக்கு இருந்தது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த வழக்கெல்லாம் எல்லாம் முடிஞ்சுதா?
ஆ வழக்குகளெல்லாம் நம்ம வழக்கெல்லாம் முடிஞ்சிருக்குது. இன்னும் பாதி வழக்காக முடியல இருக்குது, இன்னும் பாதி நடந்துட்டு தான் இருக்கிறாங்க. நம்மளதெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. நாம் வந்து பத்தொன்பது வருஷம் சரி இருபது வருஷம் ஆச்சுங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே இங்கே கஸ்டடியில் அதில் இதில் வச்சு அதை ஒரு வருஷம். அப்புறம் எனக்கு கொடுத்தது லைஃப் கொடுத்தாங்க. அப்புறம் லைஃப் கொடுத்து லைஃப்பில் வச்சாங்க. அப்புறம் என்னென்ன சட்டங்களை எல்லாம் போட்டாங்க. அந்த
இந்த இந்த வழக்குல இருந்தவங்களுக்கு அரசாங்கத்து மூலம் பண உதவி கொடுக்கறதா அறிவிச்சிருந்தாங்கன்னு ஒரு தகவல் இருந்தது.
அது பாதிக்கப்பட்டதுக்கு எல்லாம் பண உதவி கொடுக்குறாங்கன்னு எல்லாரும் கொடுத்தாங்க. அது அது எவ்வளோ கொடுத்தாங்களோ அதான் எனக்கு தெரியாது.
எவ்வளவு கொடுத்தாங்க? எல்லாருக்கும் வந்துருச்சா?
ஆ எல்லாத்துக்கும் வந்திருக்குது, இன்னும் வர வேண்டியது இருக்குது.
உங்களுக்கும் வந்துருச்சா? ஆ.
அதுக்கு லேயர் படி பண்ணுறாங்க, ஏதோ பணம் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏன்னா நாம் பாதிக்கப்பட்டது வந்து நம்மளது தீவிரவாதின்னு நினச்சிக்கிட்டாங்க. நாங்கள் தீவிரவாதி கிடையாது. அது ஒன்பது பேரை நான் எவ்வளோ உயிர் கொடுத்து காப்பாற்றிருக்கேன் தெரியுங்களா? அவங்க உயிர் கொடுத்து காப்பாற்றி அந்த ராஜாங்கிறவனுக்கு அவனுக்கு மருந்து கிருந்தெல்லாம் போட்டு அவனு உயிரை காப்பாற்றி அப்புறம் அண்ணனை வர வச்சு ஆஸ்பத்திரியெல்லாம் அனுப்பி பாருங்க. அது அதோட ஆதரவை தான் நான் வச்சிருக்கிறேன். இத்தனை ஆதரவுகளும் நம்மக்கிட்ட எல்லாம் இருக்குது. அவர் என்னென்ன நடத்துனாங்க, என்னென்ன பேசுனாங்க, எப்போ எப்படி எல்லாம் வந்து சொன்னாங்க, எப்படி இருக்கணும், எப்படி பண்ணணும்னா கூட அத்தனையும் எனக்கு தெரியும். தெரிஞ்சாலுமே நானும் யாருமே முதல்ல அவர் கொலை குற்றங்கள் எல்லாம் நடந்திருக்குது. நான் போய் சேர்ந்ததுலேருந்து நான் ஆசனூரில் எஸ்கேப் ஆகி என்னைய ஃபஸ்ட்டு என்னைய காலவடையை பிடிச்சி ஆசனூர் கொண்டு போகிறாங்க. ஆசனூரில் என்னைய வச்சு மூணு மாதம் அங்கிருந்து நான் மூணு மாதம் இருந்து மூணு மாதத்துக்கு மேலே எல்லாம் சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் கையெல்லாம் வத்தி போச்சு, விலங்கை உருவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடி வந்து தான் நான் போய் இவன் கையில் மாட்டி, அண்ணன் கையில் மாட்டி, ஈரப்பு கையில் மாட்டி, ஈரப்பு கையில் நான் போய் மாட்டி இந்த மாதிரியில இருந்தேன். இந்த மாதிரி இருந்ததுக்குள்ளே இவன் ஏதோ ஒரு கொலை குற்றம் நாங்கள் வந்தால் இதிலே பண்ணிடுவானோ என்ன எங்களுக்கு பயம். அதனால நான் அவனை அண்ணனை நான் திருத்திட்டு தான் வந்திருக்கேன். கவர்மெண்ட்டு செய்கிற வேலை நான் தான் செஞ்சுருக்கேன். இல்லைன்னா எவனும் திருத்த முடியாது, இல்லை எவனும் அவனுக்கு பேச முடியாது. பேசினா ஏதோ ஒன்று பண்ணுவேன், இல்லை துப்பாக்கி டபார்னு போட்டு அந்த பயத்துலையும் நான் போனாலும் உயிர் போனாலும் பரவாயில்லைன்ட்டு நான் எல்லாரும் காப்பாற்றிருக்கேன். ஒன்பது பேர் கேட்டு பாருங்க, ஒன்பது பேரில் ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருந்திருப்பாங்களாட்டு இருக்குது. அவங்க கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க. வீரப்பனுக்கு எனக்கு சண்டையாக இருக்குது, டேய் நான் இவங்களை அடிச்சு கொண்டு போட்டுருவேன், நீங்கள் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சண்டை வந்துருச்சு. அண்ணனுக்கும் எனக்கும், வீரப்பண்ணனுக்கும் எனக்கும். அவரும் துப்பாக்கி தூக்கிட்டாங்க, நானும் துப்பாக்கி தூக்கிட்டேன். போனால்
எது என்ன சண்டை வந்து, எதனால சண்டை வந்தது? இந்த
இந்த சண்டை வீ கிட்னாப் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம்ல, இவர் அடிக்கிற பிடிக்கிறேன்னாங்கல்ல, அந்த இடத்துல நான் சண்டை அங்கே.
இப்போ நீங்க அடிக்க கூடாதுன்னு சொன்னதுக்கு அவரு துப்பாக்கி எடுத்துட்டாரா?
ஆ அடிக்கக்கூடாது, நீ அடித்தா அந்த வழக்கெல்லாம் எங்களுக்கு வரமில்ல அப்படின்ட்டு அவரும் துப்பாக்கி தூக்கிட்டாங்க, நானும் துப்பாக்கி தூக்கி. சத்தம் நீயும் சாகுறேன், இல்லை நான் சாகுறேன், ரெண்டு பேரும் சாகுறோம். இனி என்னைய நீ விட மாட்டேன், உன்னைய நான் விட மாட்டேன் அப்படின்னு ஒன்பது பேரும் நட்டுக்கிறாங்க. கிட்டு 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 கிட்டுன்னு நட்டுக்கிறேன். ஐயோ என்ன ஈரப்பு மேலே சண்டை போயிட்டு நானுப்பா, ஏதோ இப்போ நம்மளே சேர்த்து பண்ணிட்டேன் என்ன பண்ண முடியும்ன்ட்டு இவங்களெல்லாம் பயந்துக்கிட்டு சும்மா இரு சும்மா இருன்னு சொல்கிறானுங்க கன்னடத்தில். அப்புறம் நான் சொல்கிறேன், எல்லாமே உங்கள் உயிர் உத்தரவு நான் கொடுக்குறேன். இப்போ எல்லா நகீர அண்ணன் வர வச்சு உங்களுக்கு எல்லாம் ஒரு விடுதலை பண்ணி நான் கொடுக்குறேன்ட்டு இவங்க தனியாக எல்லாம் பேசி ஆறுதலை பண்ணி அத்தனையும் நான் காப்பாற்றிருக்கேன். அவியில் தான் வந்து எனக்கு கர்நாடகத்தில் வந்து ராமபுர ஸ்டேஷனுக்கு இவரை எல்லாம் வர வச்சு எனக்கு ரொம்ப பயங்கர எத்தனை நாள் சுட்டு போனோம், எத்தனை நாள் கொண்டு போனோம், நம்ம எத்தனை எல்லாம் என்னென்ன பண்ணியிருப்போம் ஈரப்பு கூட இருந்துக்கிட்டேன்ட்டு எல்லாம் மிரண்டுறாங்க. என்ன விட்ட போதும் என்னைய அப்படியே கொள்கிற மாதிரி தான் பார்க்குறாங்க. நான் அப்புறம் சொன்னேன், ஒன்பது பேர் ஐஜி சங்கர்பதிரி ஐயா, கெம்பையா, முசலையா எல்லாம் இந்த மாதிரி அதிகாரிகளை என்னை கொண்டு வந்து என்னை சொல்லு, நீ வேறு வேறு என்னென்ன பண்ணியிருக்கிறேன்ட்டு ஸ்டேஷனில் வந்து உட்கார வச்சுட்டு சட்டியோட இருக்கிறேன், பாவாடையில் ஒன்றும் இல்லை, நல்லா குளிர் மாதம் அப்படியே நடுக்குது. ஏன்டா நடுக்கிறேங்கிறாங்க, குளிருங்க தாங்க முடியலன்னு நான் சொல்கிறேன் யாருக்கிட்ட, சங்கரபதிரிக்கிட்ட. அவர் சொல்கிறாரு, நீ ஈரப்ப கூட என்னென்ன பண்ணியிருக்கிற, எப்போ இப்படி இருந்திருக்கிற, எத்தனை பேர் சுட்டிருக்கிற, எத்தனை பேர் அடிச்சிருக்கிறீங்க, அதெல்லாம் நீ சொல்லணும் அப்படின்னு கேட்குறாரு. நான் எந்த அளவு அடிக்கலையா, எந்த அளவு நான் பண்ணலை. நான் வந்து தமிழ்நாட்டில் வந்து நான் ஒரு பயிர் வாசராக இருந்தவன். நான் வந்து கோயிலுக்கு வந்தது என்னை பிடிச்சிட்டு வந்து ஈரப்ப வழக்கத்தில் தான் போட்டானுங்க. ஈரப்ப வழக்கத்தான் எனக்கு ஃபஸ்ட்டு போட்டாங்க ஒரு காடு தகராறுல. அந்த காடு தகராறுல வந்து எனக்கு பிட்டிஷன் எழுதி கொடுத்து தான் என்னை இந்த மாதிரி எல்லாம் சிக்க வச்சுருக்கிறாங்க. நான் வந்து பாரிஸ் வேலையை பார்த்துட்டு இருந்து இதுல வந்து இந்த சிக்கலும் நம்மளுக்கு கொண்டு வந்து விட்டாங்க. இந்த மாதிரி நானும் கூட இருந்தது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். கூட இருந்தாலுமே நானும் அவனை எந்த இதுக்கும் நான் விடலை. அது நான் இருக்க நான் இப்போ ஆசனூரில் வந்து என்னை வச்சு நான் கிட்னப் ஆகி இதை எஸ்கேப் ஆகி வந்திருக்கிறேன். அதிலிருந்து நீங்கள் கணக்கு போட்டால் எங்கே கொலை நடந்திருக்குது அது சொல்லுங்கள், அது வேணால் எனக்கு போடும். இப்போ ஒரு ஆள் செய்கிறது ஒன்று, பத்து பேர் நான் ஒரு ஆள் செய்கிறேன், நாங்கள் பத்து பேர் இருந்தால் பத்து பேருக்கு தான் வருது அந்த இது அந்த வழக்கை. அப்படி நான் ஏதாச்சும் எந்த தவறு செஞ்சுருக்கிறேன் நான் அதிலிருந்து ஒரு கொலை குற்றம் இல்லை ஒரு கலாட்டியை கலாட்டியை பிடிச்சிட்டு வந்திருந்து கூட கிட்னப் பண்ணியிருந்தால் கூட நான் விட வச்சிருக்கேன் தகுந்தா ஒரு உயிரை நான் எடுக்கிறதுக்கு இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லி ஈரப்பண்ணுக்கு சொல்லி நானும் அவனை கொஞ்சம் திருத்தினேன். அப்புறம் அவரவே நான் திருத்துறேன், என்னடா சி சித்தா வந்து இப்படி எல்லாம் பேசிக்கிறேன், இப்படி எல்லாம் பண்ணுறான் அப்படின்னு. எதுக்கு உனக்கு கோபம் இல்லையா, இந்த குடும்பத்துல எல்லாம் இந்த மாதிரி சின்ன பண்ணா பண்றாங்கல்ல, உன்னையும் இந்த மாதிரி சின்ன பண்ணா பண்ணி விட்டுருக்குறாங்க, உனக்கு கோபம் கிடையாதா, கோபம் இருக்கக்கூடாதா அப்படின்னு பேசுவார். ஐயா நாங்கள் அதுக்கு கோவப்பட்டு என்ன பண்ண முடியும், அதில் கோபம் வேண்டாம், ஏதோ தெ தெரிஞ்சோ தெரியாமையோ செஞ்சுட்டாங்க பண்ணாங்க, அது வந்து நாங்கள் பெருசாக நாங்கள் எடுக்க முடியாது அப்படின்னு கூட நான் அவர்கிட்ட ஆதாரங்கள் சொல்லுவேன். சொல்லி எத்தனை பேர் அவங்க ஒன்பது பேர் வந்து தான் எங்களுக்கு வந்து சித்த சித்த பொண்டாட்டியும் அவங்க தான் எங்களை எல்லாம் உதவி பண்ணி சூடு தண்ணி. அந்த சிறுகண்டி பாரிஸ்டங்கிறவருக்கு அவருக்கு ஒரு நோய், அவர் எண்ணெய் சாப்பிட்டா வெளிக்கு போகிறது, அந்த மாதிரி கொடுமையாகும். அப்புறம் எங்கள் சம்சாரம் அவருக்கு சூடு தண்ணி காய வைக்கிறது, குளிக்க வைக்கிறது, அவர் பாட வாட எல்லாம் என்னென்னமோ அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறாங்க. எங்கள் சம்சாரம் சும்மா சொல்ல முடியாது. அதெல்லாம் செஞ்சுருக்கிறனால வந்து ஐஜி அவர் கூட வந்து ஸ்டேஷனில் சொல்கிறாங்க, ஒன்பது பேரை வர வச்சு கேட்க கேளுங்க, நம்மளை சுடாதீங்க, அப்புறம் நீங்கள் சுடுங்க. இப்போ ஒன்பது பேரை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் அவங்களை கேட்டுட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் என்னைய நீங்கள் சுடணுமோ இல்லை என்ன பண்ணணுமோ கொல்லணுமோ நீங்கள் எதுவும் வேணாலும் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னே என்னை அடிக்கக்கூடாது, என்னை தொடக்கூடாது. அப்புறம் அவரை வர வச்சு நீங்கள் கேளுங்கன்னு அப்புறம் அவர் வண்டி கொடுத்து அப்புறம் ஒன்பது பேரை கூப்பிட்டு வந்தாங்க ராமபுரம் ஸ்டேஷன். வந்த உடனே உட்காந்துக்கிட்டு எல்லாம் பேசினாங்க. வந்த உடனே எனக்கு நான் அங்கே உட்காந்துருந்தேன். வந்த உடனே அந்த ஃபாரஸ்ட்டு சிரிக்கிட்டு கார்டு அந்தோணி கார்டு அவரெல்லாம் வந்து சொல்கிறாங்க, பாவா சித்த சித்த பொண்டாட்டி அவர் நல்லா அவர் எந்த பிரச்சனைக்கும் வர மாட்டான், அவன் ஈரப்பன் மேலே சண்டை போவான், ஈரப்பனை அவனை திருத்துனது ஈரப்பன், இவ இவ ரெண்டு பேருனால தான் நம்ம ஒன்பது உயிர் இருக்குது, நம்ம ஒன்பது உயிர் காப்பாற்றி விட்டான் அப்படின்னு சங்கரபதிக்கும் கெம்பையனுக்கும் அதிகாரிகளுக்கும் சொல்கிறாரு ஐஜி. அப்புறம் கேட்டுட்டு தான் அவர் சொல்கிறாரு, ஆ சரி இவன் எதுவும் பண்ணலையா, எதுவும் பண்ணலைங்க, நல்ல மனுஷன் நல்லதாக இருந்தாங்கன்னு இவங்க ஒன்பது பேர் பாரிஸ்காரன்னு சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு அப்போ தான் விடுறாங்க. அப்போ தான் துணி மணியெல்லாம் எங்களுக்கு கொடுக்குறாங்க. நம்ம துணியெல்லாம் கழட்டி அப்படி வச்சுருந்தோம். அப்புறம் துணி மணியெல்லாம் போட்டுக்கிட்டு அப்புறம் எங்களுக்கு பிரியாணி அது இது, எங்கள் மனைவிக்கு ஆஸ்பத்திரிக்கு மாத்திரை, அவளுக்கு குளுகை மாத்திரை என்னென்னமோ, அப்பா அவளுக்கு சீரை துணி, எனக்கு துணி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. துணி வேண்டாம் என்ன வேண்டாங்க அந்த ஸ்டேஷன்லேயே வச்சுட்டு சரி ஏதோ ஒரு சின்ன வழக்கை போட்டு விட்ருங்க இவனுக்கு, ஏதோ ஜாமீனில் வர்ற மாதிரி இல்லை கேஸு ரிலீஸ் ஆகுற மாதிரி ஒரு பிட்டு கேஸ் போட்டு இவனை கொண்டு போய் மேய்ச்சல் விட்டுருங்கன்ட்டு சொல்லிட்டு போயிட்டார் கெம்பையன். சங்கர் பீதிரி ஐஜி இவரெல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி இன்னொருத்தர் அவர் என்ன இருந்தாங்க மொச்சல ஐயாங்கிறவன் அவன் தான் அந்த ஏடு ஐயா, இன்னொருத்தர் ஏடு அவர் எல்லா செக்ஷனுமே எழுதுறாங்க, கேஸ் பூரா ஃபில்லப் பண்ணுறாங்க. நான் சொல்கிறேன் அவருக்கு, நீங்கள் இந்த மாதிரி கேஸ் எல்லாம் போடாதீங்க, நாங்கள் ஒரு ஏழை குடும்பம் தான், நாம் வந்து அவன் கையிலையும் மாட்டி அவன் கையிலையும் இந்த பக்கம் வர முடியாது அந்த பக்கம் வர முடியாது, ரெண்டு பக்கம் நான் சிக்கிக்கிட்டு சீரழிஞ்சது எனக்கு தான் தெரியும், நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி பண்ணி அப்பவுமே நான் பதினொன்று வருஷம் அங்கே அந்த சிறையில் நான் பதினொன்று வருஷம் தர தமிழ்நாட்டில் வந்து எட்டு வருஷம் எல்லாம் மொத்தம் பத்தொன்பது வருஷம் நான் சுக்கா ஜெயில் அடிச்சிருக்கிறது. உள்ளே வெளியில விட்டது, கஸ்டடியில் வச்சது, ஸ்டேஷனில் வச்சது, அங்கே இங்கே கூ கூப்பிட்டு போய் திரிஞ்சது, அதில் கணக்கு இல்லை, அது ஒரு வருஷம். மொத்தம் இருபது வருஷம் நான் சிறை வாழ்க்கை அவர் கையில் சிக்கி நான் சீரழிஞ்சு இப்போ வந்திருக்கிறேன். நம்மளை வந்து ஒரு தீவிரவாதியாகி நினச்சிக்கிட்டாங்க. ஒரு தீவிரவாதி வந்து ஒரு ஒரு திருடனை கூட நாங்கள் ஒரு நல்லவன் சேர்ந்தா நம்மளை நல்லவங்கிறாங்களா, திருட திருடத்தான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னை ஒரு தீவிரவாதியாக்கி என்னைய இந்த மாதிரி ஒரு ஆளாக்கி சித்திரவதை வேலை பண்ணி விட்டாங்க.
பத்தொம்பது வருஷம் இருபது வருஷம் நான் சிறை கழிச்சு இப்போ வந்து தான் இப்போ எதோ இருக்கிற காடு, அந்த காடு வந்து நான் சிறை ஓட்டி போட்டு அந்த காடு விற்றுட்டாங்க. விற்றுட்டாம கோயம்புத்தூர் போயிட்டான். யார் ஆரோக்கியசாமிங்கிறவன். மறுபடியும் இன்னொரு காடு இருந்துச்சு, அது பண்ணிட்டு இருந்த சிவாஜி தாங்க. அதுக்கு ஒரு பட்டை இருக்குதுன்ட்டு நானும் ரிலீஸ் ஆகி வர்றதுக்குள்ளே அதுவும் எல்லாம் கோடு போட்டு சுற்றி ஃபினிஷிங் பண்ணி அதுவும் தோட்டம் பண்ணிட்டேன். எதுக்கு ஃபினிஷிங் பண்ணீங்க, அது பண்ணீங்க, இது பண்ணீங்கன்னு நான் வந்து கலாட்டி பண்ணி பார்த்தேன். பட்டை எங்கள் பேரில் இருக்குது அப்படின்ட்டாங்க. பட்டை கிடையாது, ரசீது மட்டும்தான் இருந்துச்சு. அப்புறம் அது அதுவும் பிடிங்கிட்டாங்க. இது ஒன்றும் இல்லை. இப்போ இருக்கிறது ஒரு ஊரில் வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு ஏக்கரா ஊர்னத்தா, அது அங்கே அப்பா பாரம்பரியம் செஞ்சது. எங்கள் தாத்தா கீத்தாலாம் இங்கே வந்து குடி குடும்பம் கட்டினது. இங்கே தான் குடியே இருந்தது. அந்த குடியே தான் இப்பவுமே இருக்கிறோம். ஏதோ கொஞ்சம் பாதி இருக்குது, ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்குது, அதுதான் ஓட்டி திங்கிறேன். அதுக்கும் பெயின் போட்டாங்க, கேஸ் போட்டு பெயின் போட்டு. அப்புறம் அந்த பெயினை கட்டிகிட்டே வந்துட்டோம். கட்டி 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 பெயின் கட்டி அது எல்லாம் இருக்குது, அதுவும் ரெக்கார்டு இருக்குது. அப்புறம் போலீஸு இந்த ஊருக்காரரெல்லாம் எழுதி சண்டை கிண்டை வந்து எழுதி அது பண்ணி அப்புறம் போலீஸ்க்கெல்லாம் சொல்லி போலீஸு கூட வந்துருச்சுங்க. அப்புறம் எங்கள் அப்பா போய் கோயம்புத்தூரில் போய் கலெக்டர்கிட்ட பேசி பண்ணி அங்கிருந்து ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க, எதுவும் மேய்ச்சக்கூடாது, அவன் அதை பரம்போக்கு தானே, ஏதோ ஓட்டி திங்கிறான், பெயின் போடுறான்ல அப்படின்ட்டு அந்த இதுக்கு ஆர்டர் நிறுத்தினாங்க. அதுக்கு ஒரு பட்டை இல்லை, ஒன்றும் இல்லை. அதுதான் ஓட்டிட்டு ஏதோ காலை ஓட்டி. என்ன சக்தி கிடையாது, எல்லாம் அடித்து துன்பப்படுத்தி ரொம்ப வேலை செய்ய முடியாது. ஏதோ அரைக்குறைய வேலை செய்வேன். எல்லா சக்தியெல்லாம் கம்மியாக என்ன பண்ணுறது? எனக்கு வந்து இப்போ வயசு வந்து எழுபத்தி ரெண்டு வயசு ஆகுது. நான் எழுபத்தி ரெண்டு வயசுல நான் என்ன பண்ணுறது? ஓய்யாப்பிக்கு எழுதுனேன், அதுவும் வரல. என்னென்னமோ பண்ணேன், அதுவும் வரல. மக்களை ஏதோ இருக்கிறது ஏதோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க என்ன, அது யாரும் நமக்கு வந்து ஒரு உதவி கூட செய்யும். ஏதோ கவர்மெண்ட் இது கூட பார்த்து இது கூட கேட்டு கூட நமக்கு கவர்மெண்ட்டு ஏதோ ஒரு உதவி பண்ணால் ஏதோ இருக்கிற வரைக்கும் நான் ஏதோ பொழிச்சிட்டு போவேன். எல்லாரும் மக்கள் மத்தியத்துலேயும் நல்லதாக இருந்து நல்லதாக இருப்பேன். அதுதான் நான் இன்னைக்கு கேட்டுட்ருக்கிறேன். இதோட நம்மளோட கோரிக்கைகள் தான் இதோட முடிஞ்சுது. நீங்கள் நீங்கள் என்ன வேணாலும் போய் காட்டலாம், என்ன வேணாலும் சொல்லலாம், என்ன வேணாலும் நீங்கள் பண்ணலாங்க. உங்கள் பற்றி உங்கள் மாதிரி பற்றி நான் இருக்கிறதெல்லாம் சொல்லியாச்சு, இரு நடந்ததெல்லாம் சொல்லியாச்சு, நடந்ததெல்லாம் இப்படி இப்படித்தான் எனக்கு சொல்லியாச்சு. இதுதான் கோரிக்கை.
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றியா.
ஆ.